வணக்கம், என்னோட பேர் கார்த்திக் லக்ஷ்மணன். நான் ஒரு கவுன்சிலிங் சைக்காலஜிஸ்ட். இந்த துறையில் 15 வருஷமாக இப்போ வேலை பார்த்துட்ருக்கேன். சென்னை கவுன்சிலிங் சர்வீசஸ்ன்றது என்னோடய ப்ரையர் ப்ராக்டிஸ். அதுலேருந்து ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம CCS academy அப்படின்னு ஒன்று ஆரம்பித்து கவுன்சிலிங் அண்ட் சைக்கோதெரப்பியில் நிறைய ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். 75 பேட்ச்க்கு மேலே நம்ம நடத்திருக்கோம். எல்லா பேட்சஸுமே இங்கிலீஷில் நடத்திருக்கோம். பட் இப்போ நிறைய பேர் வந்து தமிழில் கேட்குறீங்க, அதுக்கு நிறையாவே இன்ட்ரெஸ்டோட பீப்புள் இருக்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட பிறகு திரும்பவும் வந்து தமிழில் இந்த கோர்ஸை வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த கோர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு கண்டென்ட்டு மெட்டீரியல் எல்லாமே வந்து இங்கிலீஷில் இருக்கும். பட் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். கவுன்சிலிங் அண்ட் சைக்கோதெரப்பி பற்றி உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக எல்லாமே நல்லபடியாக புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கோர்ஸ் வந்து ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் நிறைய டாபிக்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு டாபிக் வந்து personal helping versus professional helping அப்படின்னு சொல்கிறோம். பர்சனல் ஹெல்பிங் அப்படின்றது வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்துட்டு நம்ம பேசுறது, அதெல்லாத்தையும் நம்ம பர்சனல் ஹெல்பிங் சொல்லலாம். ப்ரொஃபஷனல் ஹெல்பிங் அப்படின்றது வந்து நம்ம ஒரு கவுன்சிலர் கிட்டே ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்டே போய் பே பண்ணி அவங்களோட சர்வீசஸ் எடுத்துக்கிறது. இது ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இந்த வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் கவுன்சிலராக நீங்கள் பெட்டராக வர முடியும், ப்ரொஃபஷனல் ஹெல்பிங்கை நீங்கள் பெட்டராக கொடுக்க முடியும்னு நான் நம்புகிறேன். அதனால தான் இந்த சாப்டர் வந்து நம்ம ஃபஸ்ட் எடுத்தவொடனே கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஃபீல்டில் இல்லை வந்துட்டு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த அட்வைஸ், சஜஷன் அதெல்லாம் வந்து கவுன்சிலிங் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. நம்ம பொதுவாக ஒருத்தருக்கு போய் அறிவுரை கொடுக்குறோம் அல்லது வந்துட்டு அவங்களுக்கு ஒரு சஜஷன் கொடுக்குறோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து கவுன்சிலிங்கில் வராது. அது கம்ப்ளீட்டாக வந்து இது வேறுபட்டது. அதை நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா இந்த அட்வைஸ் சஜஷன் அப்படின்றது வந்துட்டு ஒரு பர்சனல் ஹெல்பிங்கில் வரும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கோ இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கோ சொல்லிக்கலாம். வேற ப்ரொஃபஷனல் ஹெல்பிங்கில் நம்ம அதெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அட்வைஸ் சஜஷன் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா பொதுவாக நம்மளோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நம்ம இன்னொருத்தருக்கு சொல்லுவோம். இப்போ ஒருத்தர் வந்து கேட்குறாங்க, நான் வந்து என்ன படிப்பு படிக்கிறதுன்னு எனக்கு தெரியல, நீங்கள் சொல்லுங்க அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா நான் உடனே வந்து சைக்காலஜி படிங்கன்னு சொல்லிடுவேன். ஏன்னா அது எனக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. அப்போ நான் அதை வந்துட்டு அவங்களுக்கு சொல்லுவேன். அப்போ அது வந்துட்டு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து வரும். ஓகே, இப்போ நான் அதை சொல்லிட்டேன் அப்படின்னா வந்துட்டு அவர் அதை யூஸ் பண்ணுறாரு, அவருக்கு ஒர்க் அவுட் ஆகலாம், ஒர்க் அவுட் ஆகாமையும் போகலாம். ஒர்க் அவுட் ஆச்சுன்னா சூப்பர், ஒர்க் அவுட் ஆகலைன்னா அவர் என்ன ப்ளேம் பண்ணுவார். ஓகே, ஸோ இப்போ அது வந்து ஒரு ஃப்ரெண்டோ இல்லை ஃபேமிலி மெம்பரோ இருந்தாங்கன்னா வந்துட்டு அவங்க நான் ப்ளேம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் என்னோட இன்டென்ஷன் நல்ல இன்டென்ஷன், எனக்கு அது ஒர்க் அவுட் ஆச்சு, அதனால அவங்களுக்கும் ஒர்க் அவுட் ஆகும்னு நினச்சி நான் சொல்லியிருந்திருப்பேன். வேற இதே வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சர் வராரு, அவர்கிட்ட நான் வந்துட்டு அதை சொல்கிறேன், ஆனால் வந்துட்டு அவருக்கு நான் கொடுத்த சஜஷன் வந்து ஒர்க் அவுட் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அவர் என்ன ப்ளேம் பண்ணுவார், என்னை வந்து குறை சொல்வார், இவனால தான் என்னோட வாழ்க்கை வந்துட்டு இந்த பிரச்சனை ஆயிடுச்சு, நான் பாட்டுக்கு வந்துட்டு இருந்தேன், அவன்கிட்ட போய் ஒரு விஷயம் கேட்டேன், அவன் எனக்கு வந்து இப்படி சொல்லி என்னோட என்ன வாழ்க்கையை குழப்பி விட்டுட்டான் அப்படின்னு அவங்க சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, இந்த அட்வைஸ்க்கும் சஜஷனுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னா வந்துட்டு அட்வைஸ்ன்றது ஒரு அத்தாரிட்டி ஃபிகர் சொல்லுவாங்க. இப்போ நமக்கு வந்துட்டு கொஞ்சம் வயசு அதிகமானவங்களோ இல்லை ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களோ அதை சொல்லுவாங்க. அப்போ அது ஒரு அத்தாரிட்டியோட இருக்கும். அப்போ அதை கேட்குறவங்க வந்து அதை நிச்சயமாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். வேற சஜஷன்ற போது வந்துட்டு நமக்கு ஈக்குவலாக இருக்கவங்க சொல்லுவாங்க, நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுறது அல்லது வேணாம் அப்படின்றது உங்களோட கையில் இருக்கும். பட் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் சஜஷன் தான் கொடுக்குறேன், அது நீங்கள் பார்த்துக்குங்க, அதை ஃபாலோ பண்ணுமா வேணாமா அப்படின்னு.
பட் வந்துட்டு அவங்க மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, நாளை பின்ன நீ ஒரு நாள் என்கிட்ட வருவே இல்லை, என்னோட சஜஷன் மட்டும் நீ ஃபாலோ பண்ணலைன்னா உனக்கு என்ன பிரச்சனை வருதுன்னு பாரு, அன்னைக்கு நான் வந்துட்டு உனக்கு என்ன சொல்றேன்னு பாரு அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள நினைச்சாங்கன்னா அது வந்து அட்வைஸ் தான். ஓகே, அப்போ கொடுக்குறவங்களுக்கு தான் தெரியாது அட்வைஸா சஜஷனானு, வாங்குறவங்களுக்கு அது தெரியாது. ஓகே, எனிவே இது ரெண்டுமே வந்துட்டு பர்சனல் ஹெல்பிங்ல வரும். இது வந்து ப்ரொஃபஷனல் ஹெல்பிங்ல நம்ம அதை வந்து கொடுக்க முடியாது. இப்போ ஒருத்தர் என்கிட்ட வராரு அப்படின்னா என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் நான் அவருக்கு ஷேர் பண்ணி அவருக்கு நான் சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னா அவர் என்ன நினைப்பாரு, என்னடா இவன்கிட்ட வந்து ஒரு ஹெல்ப் கேட்கலாம், இவன் வந்து ஒரு ப்ரொஃபஷனலா சொல்லுவான்னு பார்த்தா இவன் சொந்த கதை சோக கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கான் அப்படி வந்து நினைக்க நிறையவே சான்ஸ் இருக்கு. இந்த மாதிரி வந்து பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நிறைய பேர் வந்து அட்வைஸ் சஜஷன் கொடுத்துட்டு அதை கவுன்சிலிங்னு சொல்றாங்க. அது அப்படி கிடையாது. அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு நீங்க ஒரு கோர்ஸ் படிக்கவே தேவையில்லை. ஏன்னா எல்லாருமே அட்வைஸ் சஜஷன் கொடுக்கலாம், அதுக்குன்னு ஒரு தனியாக ட்ரைனிங்லாம் கிடையாது. எங்கேயாவது கோர்ஸ் பேர் பார்த்துருக்கீங்களா? Diploma in advice and suggestion, MSc in advice and suggestion அப்படி இருக்காது. ஏன்னா அது வந்துட்டு அந்த மாதிரி ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. அது வந்து பர்சனல் ஹெல்பிங், அது யார் வேணா பண்ணலாம். ஓகே, ஸோ பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நம்ம இன்னொருத்தருக்கு வந்து ஹெல்ப் பண்றது அப்படின்றது இந்த அட்வைஸ் அண்ட் சஜஷன்ல வருது. இன்னொரு சோர்ஸ் இருக்கு, அது இப்போ ரொம்பவே பாப்புலர் ஆயிட்டு இருக்கு. நீங்க எல்லாருமே வந்து இன்ஸ்டாகிராம்ல இல்லை ஃபேஸ்புக்ல இல்லை வந்து யூடியூப்ல இல்லை வாட்ஸ்அப்லேயே கூட நிறைய மெசேஜஸ் வருது சைக்காலஜி பத்தி. ஒருத்தன் வந்து ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கான் அப்படின்னா வந்துட்டு அவன் இப்படி இருப்பான், இல்லை வந்துட்டு ஒருத்தன் ரொம்ப சிரிக்கிறான் அப்படின்னா அவன் வந்து உள்ளுக்குள்ள ரொம்ப பெரிய கஷ்டத்தை வச்சுட்டு இருக்கான். ஓகே, இந்த மாதிரிலாம் வந்து நிறைய மெசேஜஸ்லாம் வருது. நம்ம வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி அப்படின்லாம் சொல்றோம். நிறைய ஃபேக் மெசேஜஸ் தான். ஓகே, ஸோ ஒருத்தர் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா அவரோட பேரை போட்டு அவர் சொல்ல மாட்டார். உடனே என்ன பண்ணுவார்னா அக்கார்டிங் டு APJ Abdul Kalam அப்படி ஏதாவது வந்துட்டு சொல்லி வந்து அக்கார்டிங் டு சைக்காலஜி அந்த மாதிரிலாம் வந்துட்டு நிறைய மெசேஜஸ் வந்து நம்ம ஃபேஸ்புக்கில் இல்லை இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் பார்க்குறோம். நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அதை வந்து பாப் சைக்காலஜின்னு சொல்லுவோம். பாப்புலர் சைக்காலஜி சுருக்கி நம்ம வந்து பாப் சைக்காலஜின்னு சொல்றோம். அது வந்து நிச்சயமா சைக்காலஜி கிடையாது. அது வந்து ஜஸ்ட் அவங்கவுங்க மனசுல இருக்கிறத அவங்கவுங்க சொல்றது. ஓகே, அது வந்துட்டு சயின்டிஃபிக்கா காலேஜஸ்ல இல்லை யூனிவர்சிட்டிலையோ இந்த மாதிரி வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் ப்ரோக்ராம்லயோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடத்தவே மாட்டோம். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த பாசிட்டிவ் திங்கிங், எதை நீங்க பாசிட்டிவா திங்க் பண்ணாலும் நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சிட முடியும் அப்படிலாம் சொல்றாங்க. கேன்சர் கூட குணப்படுத்திடலாம் அப்படின்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் நாங்க என்ன சொல்றோம், அப்படிலாம் கிடையாதுங்க. அதெல்லாம் வந்துட்டு ரிசர்ச்சர்ஸ்ல ஆராய்ச்சிகள்ல எல்லாம் ஒன்றும் ப்ரூவ் பண்ணல. அது சில பேருக்கு நடந்திருந்திருக்கலாம், அது ஒரு கேஸ் ஸ்டடியா இருக்கலாமே தவிர அதை வச்சுக்கிட்டு வந்துட்டு ஓ கேன்சர் வருதா அப்ப நீங்க பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, நீங்க அதுல இருந்து வெளியே வந்துடலாம் அப்படி வந்துட்டு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா ஆராய்ச்சிகள் அதெல்லாம் நம்ம வந்துட்டு இன்னும் நிரூபிக்கல. சில ஆராய்ச்சிகள் நடந்திருக்கு, அதுல வந்து சிலதெல்லாம் வந்துட்டு ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. பட் எல்லாருக்கும் அது ஒர்க் அவுட் ஆகல. அப்படி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து ஆன்காலஜி இந்த கேன்சர் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாத்தையும் மூடிட்டு எல்லாருமே பாசிட்டிவாவே திங்க் பண்ண சொல்லாமே, அப்படி கிடையாது. அது சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதுக்காக நம்ம எல்லாத்தையும் ஜெனரலைஸ் பண்ணி எல்லாருக்கும் அதை கொடுக்க முடியாது. இந்த மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன், அப்புறம் வந்து அஃபர்மேஷன், இந்த மாதிரி நிறைய இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நீங்க அது எல்லாத்தையும் நிறைய கேள்விப்பட்டிருந்திருப்பீங்க. இப்போ நம்ம வந்துட்டு உங்களுக்கு காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பி நடத்த போறோம், ஜெஸ்டால் தெரப்பி நடத்த போறோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புதுசா இருக்கும், நீங்க கேள்விப்பட்டிருந்திருக்கவே மாட்டீங்க. ஏன்னா இந்த பாப் சைக்காலஜின்றது ரொம்ப ரொம்ப சிம்பிளிஃபைடா இருக்கும்.
அதை யாருக்கு வேணா வந்துட்டு நீங்க ஈஸியா சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மேல் சைக்காலஜி, ஃபீமேல் சைக்காலஜின்னு சொல்லுவாங்க. மேல்ஸ்லாம் வந்து ரொம்ப லாஜிக்கலா திங்க் பண்ணுவாங்க, ஃபீமேல் பெண்கள்லாம் வந்துட்டு ரொம்ப இமோஷனலா திங்க் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. பட் அப்படிலாம் கிடையாது. சைக்காலஜி படி அது உண்மையெல்லாம் கிடையாது. பட் வந்து இது மாதிரி சில புஸ்தகங்கள்லாம் எழுதியிருக்காங்க வந்துட்டு men are from Mars, women are from Venus. அது ஒரு பாப் சைக்காலஜி புக்கு. அந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் வந்துட்டு வருது. அதை வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா பீப்புள் வந்துட்டு இதுதான் சைக்காலஜின்னு நினைச்சுக்கிறாங்க. அப்ப நான் சைக்காலஜிஸ்ட்னு சொல்றேன்னா நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்பாங்க, ஓ நீங்க மைண்ட் வாய்ஸை கேட்ச் பண்ணிடுவீங்களா? உண்மையிலே அப்படி ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா எல்லாரும் சைக்காலஜி தானே படிச்சிருந்திருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே தானே பிரச்சனையா இருக்கு. ஸோ படங்களை பாக்குறாங்க, அதை பார்த்துட்டு வந்து ஹிப்னோடைஸ் பண்ணுங்க அப்படின்னு வந்துட்டு கேட்கறாங்க என்கிட்ட வந்துட்டு. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நமக்கு நிறைய நம்ம வந்து பாக்குறோம். ஹிப்னாசிஸ் வந்து இருக்குது, பட் எல்லாருக்கும் அது ஒர்க் அவுட் ஆகாது. அது நாங்கள் வந்துட்டு ப்ரொஃபஷனலாகவும் ரொம்ப நிறைய படிக்கிறது கிடையாது. பட் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா அதை வந்துட்டு உண்மை நம்புறாங்க. எங்ககிட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி என் பொண்ணு வந்துட்டு 10th படிக்கிறா, அவளுக்கு வந்து ஒரு லவ் அஃபேர் இருக்கு, நான் உங்ககிட்ட கூட்டிட்டு வரேன், நீங்க வந்து அவரை ஹிப்னடைஸ் பண்ணி அந்த பையனை பத்தி எல்லாமே மறந்துருங்க அப்படின்லாம் வந்துட்டு கேட்டு எனக்கு ஃபோன் கால்ஸ்லாம் வந்துருந்துருக்கு. பட் அதெல்லாம் வந்துட்டு எல்லாருக்கும்லாம் ஒர்க் அவுட் ஆகுறதுல, நாமளும் அதுல வந்து ட்ரெயின் ஆனது கிடையாது, அதனால நம்ம அதை பண்ண போறது கிடையாது. ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம வந்து பாப் சைக்காலஜின்னு சொல்லுவோம். ஸோ பாப் சைக்காலஜி வந்துட்டு நமக்கு ப்ரொஃபஷனல் கிடையாது. அதை நம்ம வந்து ப்ரொஃபஷனல் ஹெல்பிங்ல யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு உங்களுக்கு இந்த மெட்டீரியலும் கொடுத்துருக்கேன். நீங்களும் பிடிஎஃப்ல உங்களுக்கு வந்திருந்திருக்கும், இல்லை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் நம்மளோட வெப்சைட்ல இருந்து. ஸோ பாப் சைக்காலஜி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு புக்கு மூலமாவோ இல்லை டிவி ஷோ மூலமாவோ இல்லை பிளாக் போஸ்ட்லேயோ வந்துட்டு ரொம்ப ஃபேமஸாக இருந்திருக்கும். இப்போ men are from Mars, women are from Venus சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரெஃபரன்ஸ் புக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்றாங்க, அதுக்கு ஒரே ஒரு புக்கு தான், the secret அப்படின்ட்டு. அந்த புக்கை வச்சு மட்டுமே தான் நிறைய பேர் பேசுவாங்க. வேற ப்ரொஃபஷனல் சைக்காலஜி அப்படின்றது வந்துட்டு யூனிவர்சிட்டிஸ் காலேஜஸ்ல டீச் பண்றது. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டெக்ஸ்ட் புக் மட்டும் இருக்காது, மல்டிபிள் டெக்ஸ்ட் புக்ஸ் இருக்கும், நிறைய ரெஃபரன்ஸ் பாயிண்ட்ஸ் இருக்கும். ஓகே, ஸோ சிம்பிளா வந்துட்டு ஒரு விஷயம் பாப் சைக்காலஜியா இல்லை ப்ரொஃபஷனல் சைக்காலஜியா அப்படின்றது நீங்க எப்படி கண்டுபிடிக்கலாம்னா அது யூனிவர்சிட்டிஸ் காலேஜஸ்லாம் டீச் பண்றாங்களான்னு பார்த்தீங்கன்னாலே கண்டுபிடிச்சிடலாம். Okay, hand writing analysis, signature analysis இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ப்ரொஃபஷனலாக எந்த யூனிவர்சிட்டிஸ்லையும் எந்த காலேஜ்லையும் நடத்த மாட்டாங்க. ஓகே, இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாட்டிலே எத்தனை யூனிவர்சிட்டிஸ் இருக்குது, யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ் இருக்குது, இந்திரா காந்தி நேஷனல் யூனிவர்சிட்டியில நிறைய பேர் படிக்கிறாங்க, அப்புறம் பாரதியார் யூனிவர்சிட்டி, பாரதிதாசன் யூனிவர்சிட்டி, நிறைய பேர் வந்துட்டு எம்எஸ்சி சைக்காலஜி டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ல இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்களோட சிலபஸ்ல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த hand writing analysis, signature analysis, hypnosis இதெல்லாம் இருக்காது. ஓகே, வேறஸ் வந்துட்டு இதெல்லாம் நம்ம வந்துட்டு நிறைய கேள்விப்பட்டிருந்திருப்போம், நிறைய படங்கள்லையும் இல்லை வந்துட்டு புக்லையும் நம்ம படிச்சிருந்திருப்போம். ஓகே, இந்த பாப் சைக்காலஜி வந்து ஓவர் சிம்பிளிஃபை ஆயிடும். அது வந்துட்டு பாத்தீங்கன்னா இப்போ மேல் சைக்காலஜி, ஃபீமேல் சைக்காலஜி அப்படின்னு ரெண்டா பிரிச்சிடலாம். இது இவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி men are emotional, sorry men are logical, women are இமோஷனல்னு ஈஸியா சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படி பார்த்தா டிரான்ஸ்ஜெண்டர் பாப்புலேஷனை நீங்க எங்க கொண்டு வருவீங்க? அது போக வந்துட்டு இப்போ ஜெண்டர்ன்றதே வந்து நம்ம ஃப்ளூயிட்னு சொல்றோம். ஜெண்டர்ன்றது வந்துட்டு ரெண்டு மட்டும் இல்லை, 5 6 அந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்க சயின்டிஃபிக்கா வந்துட்டு பார்க்க ஆரம்பிச்சிருந்திருக்கோம். அப்ப அந்த மாதிரி நம்ம ஓவர் சிம்பிளிஃபை பண்ண முடியாது, அவுட் ஆஃப் டேட்டா இருக்கும். ஓகே, இப்போ பிரெயின் வந்துட்டு ரெண்டு பக்கம் இருக்கு, right brain, left brain. Right பிரெயின்ன்றது உங்க கிரியேட்டிவிட்டிக்கெல்லாம் யூஸ் ஆகும், லெஃப்ட் பிரெயின்ன்றது உங்களோட லாஜிக்கல் திங்கிங் யூஸ் ஆகும். ஆமாங்க, 1950 வரைக்கும் வந்து அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம கிட்ட எம்ஆர்ஐ இல்லை, சிடி ஸ்கேன் இல்லை, அதனால உள்ள என்ன நடக்குதுன்றதை பார்க்க முடியல. இப்போ அதெல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ நீங்க கிரியேட்டிவ் ப்ராசஸா இருக்கட்டும் இல்லை லாஜிக்கல் ப்ராசஸா இருக்கட்டும், பிரெயினோட எல்லா பார்ட்ஸுமே ஒர்க் ஆகும், ஒர்க் ஆகணும். ஓகே, அப்பதான் வந்துட்டு அது கோஆர்டினேட் பண்ணி வர முடியும். இன்னைக்கு பிரெயின் பிளாஸ்டிசிட்டின்லாம் பேசுறோம். ஒரு பார்ட் ஆஃப் the brain வந்துட்டு செயலிழந்துருச்சு இல்லை ஆக்சிடென்ட் தான் ஆயிடுச்சுன்னா இன்னொரு பார்ட் வந்து அதை எடுத்துக்குது. அப்ப இந்த அளவுக்கு வந்து நம்ம கிட்ட சயின்டிஃபிக் அட்வான்ஸ்மெண்ட் வந்த பிறகு இன்னமும் வந்துட்டு right brain activation, left brain activation, mid brain activation, பிரெயின்ன்றது இவ்வளவுதாங்க இருக்கும். அதை போய் வந்துட்டு ஒரு 3-4 கூறா போட்டு இது இப்படி அது அப்படி அப்படின்னு சொல்றதெல்லாம் அவுட் ஆஃப் டேட். ஓகே, அது வந்து இன்னைக்கு நம்ம வந்து அது அந்த அளவுக்கு வந்து அக்செப்ட் பண்றது கிடையாது. அன்ப்ரூவன் இல்ல proven in few researches. So நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ரிசர்ச்சஸ்லாம் ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்லுவாங்க. எத்தனை ரிசர்ச் கேட்டிங்கன்னா ஒன்று இல்லை ரெண்டு ரிசர்ச் சொல்லுவாங்க. ஒன்று ரெண்டு ரிசர்ச்ல என்ன வேணா யார் வேணா ப்ரூவ் பண்ணலாங்க. இப்போ வந்து காம்ப்ளான் இல்லை ஹார்லிக்ஸ் நீங்க குடிக்கிறீங்க அப்படின்னா நீங்க உயரமாகலாம், ஷார்ப் ஆகலாம் அப்படின்றாங்க. அவங்க எப்படிங்க இப்போ வந்துட்டு ரிசர்ச் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் ஏற்கனவே உயரமா இருக்காங்களோ இல்லை உயரமாக இருக்கான வாய்ப்பு இருக்கோ அவங்களுக்கு வந்துட்டு காம்ப்ளானை கொடுத்துட்டு அவங்களோட க்ரோத்துக்கு அவங்களோட உயரமானதுக்கு வந்து காம்ப்ளான் தான் காரணம்னு சொல்லிடுறாங்க. நான் கூட காம்ப்ளான் குடிச்சேன், நான் ஒன்றும் அவ்வளோ உயரமெல்லாம் வளரல. ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் வந்து ரிசர்ச்சஸ் பண்ணுவாங்க. அப்போ எங்ககிட்ட வந்து என்ன ரிசல்ட் வேணும்னு சொல்லுங்க, அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்துட்டு டேட்டாவை எடுப்போம், டேட்டாவெல்லாம் மேனிப்புலேட் பண்ணுவோம், நம்பர்ஸ் எல்லாம் மாத்திட்டு பாருங்க நாங்கள் ரிசர்ச்ல ப்ரூவ் பண்ணிட்டோம்னு சொல்லலாம். அப்போ அது வந்துட்டு அக்செப்ட் பண்ண முடியாது. வேற இங்க நீங்க வந்துட்டு ப்ரொஃபஷனல் சைக்காலஜில பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ரிசர்ச்ல பார்க்க மாட்டோம், நிறைய ரிசர்ச் பண்ணணும். அப்புறமா மெட்டா அனாலிசிஸ்னு ஒரு விஷயம் இருக்கு, ரிசர்ச்சை வச்சு ரிசர்ச்சஸ். ஓகே, இப்போ என்னன்னா வந்துட்டு இப்போ ஹிப்னோதெரப்பி இல்லை ஹிப்னாசிஸ் வந்துட்டு டிப்ரெஷனுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு நிறைய ரிசர்ச் ஸ்டடி சொல்லுதுன்னா ஒரு 100 ரிசர்ச் ஸ்டடி நம்ம எடுத்துக்குவோம் ஹிப்னாசிஸ்க்கும் டிப்ரெஷனுக்கும். அப்போ வந்துட்டு எத்தனை ரிசர்ச் ஸ்டடிஸ் வந்து சொல்லுது ஹிப்னாசிஸ் வந்துட்டு டிப்ரெஷனை கியூர் பண்ணுது, சரி பண்ணுது அப்படின்னுட்டு. அட்லீஸ்ட் ஒரு 95 ஸ்டடிஸாவது சொல்லணுங்க. அப்பதான் வந்து அதை நம்ம வந்துட்டு ஒரு உண்மையான விஷயம்னு ஏற்றுக்குவோம், இல்லாட்டினா வந்து ஏற்றுக்க மாட்டோம். இப்போ 90% சொல்லுது, 80% சொல்லுது, 70% சொல்லுதுன்னா நிறைய இடத்துல நம்ம ஏற்றுக்கிறது கிடையாது. அப்போ நமக்கு வந்து மெட்டா அனாலிசிஸ் வேணும். மெட்டா அனாலிசிஸ் இருந்தால் மட்டும்தான் வந்து ப்ரொஃபஷனல் சைக்காலஜில நம்ம வந்துட்டு அந்த கான்செப்ட்ஸ் எல்லாம் கொண்டு வராங்க. நம்ம அதை யூஸ் பண்ணி தான் வந்துட்டு இங்கே கவுன்சிலிங் அண்ட் சைக்கோதெரப்பி நம்ம வந்து பண்றோம். ஓகே, ஸோ இந்த மாதிரி நிறைய வந்துட்டு டிஃப்ரென்சஸ் இருக்கு ப்ரொஃபஷனல் சைக்காலஜிக்கும் வந்துட்டு இந்த பாப் சைக்காலஜிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த பாசிட்டிவ் திங்கிங்கோ இல்லை எதுவாக இருக்கட்டும், அவங்க வந்து எல்லாத்துக்கும் ஒரே சொல்யூஷன் சொல்லுவாங்க. இப்போ கேன்சரா இருக்குதா பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, டிப்ரெஷன் இருக்கா பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, ஆங்ஸைட்டி இருக்குதா பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, மேரிட்டல் ப்ராப்ளம்ஸ் இருக்கா பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. அந்த மாதிரி வந்துட்டு எல்லாத்துக்கும் வந்துட்டு ஒரே விஷயத்த சொல்லிட்டு இருப்பாங்க, ஒரு குவிக் ஃபிக்ஸ் கொடுப்பாங்க, இதை செய்யுங்க இது சரியாயிடும் அப்படின்னுட்டு. வேறஸ் வந்துட்டு ப்ரொஃபஷனல் சைக்காலஜியில் அப்படி இல்லை. நம்ம வந்துட்டு எவிடன்ஸ் பேஸ்ட் இன்டர்வென்ஷன்ஸ் எடுக்கிறோம். அது ஒன்று ஒன்று வந்துட்டு இந்த கிளைண்ட்டுக்கு ஒத்து வருமா ஒத்து வராதா நம்ம வந்து பார்ப்போம். அப்படிதான் நம்ம வந்துட்டு ஒரு முடிவுக்கு வருவோம். அது ஒரு ப்ராசஸ்.
ஓகே, அது ரொம்ப சிம்பிளிஃபைடா இருக்கிறதுனால வந்துட்டு ஈஸியாக அதை வந்துட்டு ஒரு இன்ஸ்டாகிராம் வீடியோலையோ இல்லை வந்துட்டு யூடியூப் ஷார்ட்ஸ்லையோ நீங்கள் வந்து சொல்லிட்டு போயிடலாம். ஒரு 30 செகண்ட்ஸ்ல வந்துட்டு மேல் சைக்காலஜி, ஃபீமேல் சைக்காலஜி அப்படின்னு வந்து சொல்லிட்டு போகிறது ஈஸி. ஆனால் இந்த ப்ரொஃபஷனல் சைக்காலஜி நடத்துறதுன்றது வந்து ரொம்ப பெரிய லாங் ப்ராசஸ். இப்போ எனக்கு கூட யூடியூப் வீடியோஸ் நிறையா இருக்கு. அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னோட யூடியூப் வீடியோஸ்லாம் வந்துட்டு ஒரு கான்செப்டை சொல்லணும்னா 20லேருந்து 25 நிமிஷம் எடுக்கும். அப்போ பீப்புள் நிறைய பேர் கேட்குறாங்க, ஏங்க இவ்வளோ டைம் எடுக்கிறீங்கன்னா, ப்ரொஃபஷனல் சைக்காலஜி காம்ப்ளெக்ஸ், அதை வந்துட்டு ஒரு அரை மணி நேரத்திலேயே நம்ம வந்து சொல்லிக் கொடுக்க முடியாது, ஒரு இன்ட்ரோடக்ஷன் தான் கொடுக்க முடியும். அப்போ நீங்க பாத்தீங்கன்னா வந்து எம்பிபிஎஸ் படிக்கிறாங்கன்னா ஒரு 4-5 இயர்ஸ் படிக்கிறாங்க. ஓகே, நீங்க ஜஸ்ட் போய் வந்து கடையில பேராசிட்டமால் வாங்கி நீங்க ஃபீவருக்கு போட்டுக்கிறீங்க அப்படின்றது பாத்தீங்கன்னா அது பாப் மெடிசன்னு சொல்லுவோம். இந்த பாப்புன்ற ப்ராப்ளம் நமக்கு சைக்காலஜில மட்டும் இல்லை, அது வந்துட்டு மெடிசன்லயுமே இருக்கு. ஓகே, அது பாக்குறதுக்கு வந்துட்டு அது கரெக்டா இருக்க மாதிரியே இருக்கும், சயின்டிஃபிக்கா இருக்க மாதிரி இருக்கும், ஆனா ஃபுல்லி சயின்டிஃபிக் கிடையாது. கரெக்ட் தாங்க, வந்து பேராசிட்டமால்ன்றது ஃபீவருக்கு மெடிசன் தான். ஆனா எல்லா ஃபீவருக்கும் மெடிசன் கிடையாது. டெங்கிக்கு அதை எடுத்துட்டு, மலேரியாக்கு அதை எடுத்துட்டு, கொரோனாக்கு அதை எடுத்துட்டு நிறைய பேர் இறந்து போனவங்க, பிரச்சனையானவங்க இருக்கிறாங்க. ஓகே, அப்ப நீங்க வந்துட்டு ஆரம்பத்துல அது வேணா வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குதான்னு பார்க்கலாம் பாப் சைக்காலஜி. பட் ஒரு நேரத்துல யூஸ்ஃபுல்லா இல்லைன்ற போது நீங்க ப்ரொஃபஷனல் சைக்காலஜிக்கு பக்கம் வரணும். ஓகே, அந்த மாதிரி பீப்புள் வந்து வந்தாங்கன்னா தான் அவங்களுக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ண முடியும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இந்த செல்ஃப் ஹெல்ப் புக்ஸ், அப்புறம் வந்துட்டு இந்த என்னது யூடியூப் வீடியோஸு, யூடியூப் என்னது ஷார்ட்ஸ், இல்லை இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம் வீடியோஸ் பார்த்தே வந்துட்டு அவங்களே அவங்க ஹீல் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் வந்து செய்ய முடியாது. இப்போ உங்களுக்கு வந்துட்டு ஒரு உடம்புல பிரச்சனை இருக்கு அப்படின்னா நீங்க வந்துட்டு வீடியோ பார்த்து அதை சரி பண்ண முடியுமா? முடியாது இல்லைங்களா? அதுக்கு நீங்க ஒரு டாக்டர் தானே பார்க்கணும். அந்த மாதிரி இங்க சைக்காலஜிஸ்ட், கவுன்சிலர்ஸ் வந்துட்டு நிறைய அதுக்காக படிச்சு அதை வந்துட்டு ஒர்க் அவுட் பண்றாங்க. அவங்க கிட்ட போய் அது பர்சனலா எக்ஸாமின் பண்ணும்போது தான் ஹெல்ப் பண்ண முடியும். ஸோ அதை நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது நீங்க வந்து மற்றவங்களுக்கு சொல்ல முடியும். இல்லை நிறைய பேர் வந்து உங்ககிட்ட கேள்வி கேட்பாங்க, இதுதாங்க இன்ஸ்டாகிராம்ல இருக்கேங்க, இதுதாங்க வந்து யூடியூப்ல இருக்குது. ஆனா நீங்க வந்து வித்தியாசத்தை சொல்லணும். இல்லைங்க அதுல வரதெல்லாம் பாப் சைக்காலஜிங்க, அது வந்து சயின்டிஃபிக் கிடையாதுங்க, அது ப்ரொஃபஷனல் கிடையாதுங்க, நாங்க உங்களுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணுவோம் ப்ரொஃபஷனலா, நீங்க வந்துட்டு ஒரு செஷன் எங்களோட புக் பண்ணி பாருங்க அப்படின்னு நீங்க சொல்லும் போது அவங்க வந்து உங்க மேல நம்பிக்கை வச்சு வந்தாங்க அப்படின்னா நீங்க என்ன பண்றீங்கன்றதை பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியும், ஓ இது ஜஸ்ட் வந்து வீடியோல சொல்ற மாதிரி வந்து பாசிட்டிவா திங்க் பண்ணுங்கன்னு ஒரு ஒத்த வாரத்துல சொல்றது கிடையாது. அது நிறைய டெக்னிக்ஸ் யூஸ் பண்றாங்க, நம்ம கிட்ட ஒரு 40 நிமிஷம் பேசுறாங்க அப்படின்ற போது அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சு அது மூலமா வந்துட்டு அவங்க ஓ ப்ரொஃபஷனல் சைக்காலஜின்றது கம்ப்ளீட்டா வேறன்ற அந்த அவேர்னஸ் அவங்களுக்கு வரும். அதனால இந்த அவேர்னஸை முதல்ல உங்களுக்கு நான் தரேன். ஓகே, ஸோ ஒரு சூப்பர்விஷன்ல தான் நம்ம வந்து கத்துக்கிறோம். இப்போ நீங்க வந்து இந்த வீடியோ பேஸ் கோர்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா நீங்க பாக்குறீங்க, அது போக நம்ம ஒரு கான்டாக்ட் கிளாஸும் வச்சிருக்கோம். நீங்க வந்துட்டு உங்களோட இது டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்றதுக்கு அப்போ நீங்க அங்க வரீங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்க கவுன்சிலிங் ப்ராக்டிஸ் ஆரம்பிக்கிறீங்கன்னா என்னோட சூப்பர்விஷன் மீட்டிங்லாம் நீங்க வந்து அட்டன் பண்ணுவீங்க. அப்போ வந்து சொல்லுவீங்க, இந்த மாதிரி ஒரு கிளைண்ட் நான் பார்த்தேன், அவங்க வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனையோட வந்தாங்க, அவங்களுக்கு நான் இந்த டெக்னிக் யூஸ் பண்ணேன் அப்படின்ற போது நான் வந்து சொல்லுவேன், இந்த டெக்னிக் யூஸ் பண்ணிருக்கீங்களா, வெரி குட்ங்க, அதோட சேர்ந்து இந்த டெக்னிக்கும் யூஸ் பண்ணலாம், இந்த டெக்னிக் யூஸ் ஆகுதான்னு பாருங்க அடுத்த செஷனுக்கு வந்தாங்கன்னா அப்படின்ற போது நான் உங்களை ஹேண்ட் ஹோல்ட் பண்ணுவேன். இது வந்து ஒரு ஆர்ட், நம்மளா வந்து ஒரு புக்கை பார்த்து கத்துக்க முடியாது.
இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு ஸ்விம்மிங்கை வந்துட்டு ஒரு புக்கை பார்த்து கற்றுக்க முடியுமா? இல்லை ஒரு வீடியோ பார்த்து வந்து கற்றுக்க முடியுமா? முடியாது. அதுக்கு உங்களுக்கு ஒரு ட்ரெயினர் வேணும். அந்த மாதிரி தான் வந்து இந்த கவுன்சிலிங்ன்றது வந்துட்டு ஒரு ஆர்ட். அதை நீங்கள் வந்து கற்றுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ட்ரெயினர் வேணும். அந்த ட்ரெயினரை நான் இருக்க போகிறேன். அது போக வந்துட்டு உங்களுக்கு இந்த மெட்டீரியல்ஸும் கொடுக்க போகிறோம். நீங்கள் அதை எப்பயுமே ரெஃபர் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் வந்து எப்பயுமே வந்து அதை லேர்ன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அது ஒரு never ending process. Okay, so இங்கே நம்ம நிறைய கொடுத்துருக்கோம் பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா pop psychology concepts, hypnotism, mesmerism, positive thinking, law of attraction, right brain activation, dermatoglyphic, multiple intelligence test. கைரேகையை வச்சு வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா அவங்களோட கரியர் கைடன்ஸ் கொடுக்குறாங்க. இவங்க எந்தெந்த சப்ஜெக்ட்ஸ் படிச்சாலும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னுட்டு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபுல்லி ப்ரூவன் கிடையாது. நம்ம கைரேகைன்றது ஒரு 6-7 வயசுல வந்து நமக்கு ஃபார்ம் ஆயிடுது. அப்போ அது வரைக்கும் நம்ம கத்துக்கிட்டதை வச்சு நம்ம எப்படி வந்து ஒரு கரியரை வந்து சூஸ் பண்ண முடியும்? இந்தந்த ஃபீல்ட்ஸ்லாம் உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும்னு சொல்றாங்க. பட் ஏதோ சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்கலாம் சொல்றாங்க. பட் என்ன நீங்க கேட்டீங்கன்னா அது வந்து பாப் சைக்காலஜி நான் சொல்லுவேன். இதை எந்த யூனிவர்சிட்டிஸ்லையும் காலேஜ்லையும் வந்து நடத்தல. ஈவன் இந்தியன் சைக்காட்ரிக் சொசைட்டி வந்து சொல்லியிருக்காங்க இந்த டிஎம்ஐடி டெஸ்ட் அப்படின்றது வந்து அன்சைன்டிஃபிக் அப்படின்னுட்டு. இப்போ ஏதோ பேரை மாத்தி வந்து ஜெனட்டிக் ப்ரொஃபைலிங்லாம் பண்றாங்க. பட் எல்லாமே வந்துட்டு ஒரே விஷயம் தான். ஓகே, ஸோ கைரேகை வச்சுட்டு நம்ம அது வந்து அந்த கைரேகை வச்சு அவங்க தப்பா கூட வேற எதுக்காக கூட யூஸ் பண்ணலாம். ஏன்னா கைரேகை வச்சு தான் நம்ம ஆதார் கார்டே இருக்குது. So hand writing analysis, signature analysis, auto suggestion, affirmation, male female psychology, body language reading, அப்புறம் என்எல்பி கூட வந்துட்டு கொஞ்சம் அப்படிதான் இருக்குது. பட் எல்லா என்எல்பி ப்ராக்டிஷனர்ஸ் அந்த மாதிரி சொல்ல, அதனால தான் அந்த ப்ராக்கெட்ல போட்டிருக்கேன். Okay, so mind reading, motivational self help books, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம பாப் சைக்காலஜின்னு சொல்றோம். ஓகே, சி எல்லாமே வந்து ஒரு நேரத்தில் ஒருத்தரோட ஒப்பீனியனா இருக்கும், அது அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். நமக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுன்றதுக்காக நம்ம இன்னொருத்தருக்கு அதை வந்துட்டு ப்ரிஸ்கிரைப் பண்ண முடியாது. ஓகே, அது வந்துட்டு ரிசர்ச்சஸ்ல ப்ரூவ் பண்ணியிருந்தா மட்டும்தான் அதை நம்ம ப்ரிஸ்கிரைப் பண்ண முடியும். அதை தான் நம்ம இங்கே வந்துட்டு பண்றோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா cognitive behaviour therapy, Gestalt therapy, transaction analysis, triangular theory of love, இந்த மாதிரி நம்ம நிறைய கான்செப்ட்ஸ் வந்து இந்த கோர்ஸ்ல படிக்க போறோம். 40 டாபிக் படிக்கிறோம். இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நம்ம ப்ரூவ் பண்ணியிருக்க மெட்டாஅனாலிசிஸ்ல ப்ரூவ் பண்ணியிருக்க கான்செப்ட்ஸ் தான் எடுத்து உங்களுக்கு இங்கே வந்து நம்ம சொல்றோம். ஓகே, அப்போ நம்ம வந்துட்டு அதை கொஞ்ச நாள் நம்ம படிக்கணும். நீங்கள் இந்த வீடியோஸை திரும்ப திரும்ப பார்க்கணும், மெட்டீரியல்ஸை திரும்ப திரும்ப படிக்கணும். அப்புறம் வந்து கான்டாக்ட் கிளாஸ்க்கு நீங்கள் வரணும். அப்புறம் உங்களுக்கு சூப்பர்விஷனும் ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த மாதிரி பண்ணி பண்ணி தான் வந்துட்டு இந்த கவுன்சிலிங் அண்ட் சைக்கோதெரப்பியில் நீங்கள் வந்து மாஸ்டர் ஆக முடியும். நம்ம வந்துட்டு இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் எல்லாம் படிக்க போகிறது கிடையாது. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் தான் இங்கே படிக்க போகிறோம்னு நினச்சிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா ரியலி சாரி, இல்லைங்க, இது நம்ம வந்து படிக்க போகிறது கிடையாது. இதை பற்றி நீங்கள் வந்து என்கிட்ட என்ன கேள்வி கேட்டாலும் எனக்கு தெரியாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்துட்டு பாப் சைக்காலஜி, இது சைக்காலஜியே கிடையாது. ஓகே, ஸோ இதை நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அட்வைஸ் அண்ட் சஜஷன் கொடுக்கறதா தான் நம்ம வந்துட்டு சொல்லுவோம். நீங்கள் வந்து ப்ரொஃபஷனல் ஹெல்பிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ரொஃபஷனல் சைக்காலஜி இருக்க கான்செப்ட்ஸ் தான் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இதுதாங்க வந்துட்டு பர்சனல் ஹெல்பிங் பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சது. ஸோ இந்த அட்வைஸ் அண்ட் சஜஷன்றது வந்து நிறைய நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்ளமும் இது உடனே உடனே சொல்யூஷன் கொடுத்துருவாங்க. ஒரு 30 செகண்ட்ஸ் 40 செகண்ட்ஸ்ல சொல்யூஷன் கொடுத்துருவாங்க. அதுக்கு 45 மினிட்ஸ் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அது ப்ரொஃபஷனலும் கிடையாது. ஓகே, ஸோ இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு இந்த personal helping versus professional helping அந்த கான்செப்ட் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதை இன்ட்ரடக்ஷன் தான் கொடுத்துருக்கேன். நன்றி.